ஹாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாமா கோயில் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நைட்டு நாங்கள் காருக்குள்ள வந்து உட்காந்து தூங்கிக்கிட்டு இருந்தோம்.
திரு மிஸ்
அப்புறமா நான் சன்ரைஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா இப்போ நான் ஃபோன் பார்க்க போகல, ஏ ஏ நான் விளையாட போகலன்னா யாப்பில் இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கா.
திருத்தணி போகிறோம்.
அதனால தான்
திருத்தணி போகிறோம்.
திருத்தணி அந்த கோயில் பேர்.
சரி, போய் படுப்போம்.
மேப் போட்டு அப்படியே நாங்கள் போவோம்.
ரூம் எதாவது பார்க்கணுமா செல்லம் ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு?
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ட்ரெயிட்டு ஒரே ரோடாக இருக்கனால தெரியும்.
சன்ரைஸ் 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 பார்க்கல.
எழுந்து நீ எழுந்து வாங்க, நான் உங்களுக்கு சன்ரைஸ் அஞ்சு மணிக்கு பீச்சுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன் சன்ரைஸ்.
பீச்சுக்கு சன்ரைஸே முடிஞ்சுது.
இன்னைக்கு இல்லைடா, இரு திரும்பிட்டு எங்கள் பக்கத்தில் போய் எடுத்துக்கலாம்.
கேமரா கேப்சர் பண்ணிட்டோம். மலை ஏறுகிறோம், ஸ்லோவாக ஏறோம். ம் இருக்குடா.
ம் பாரு,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வரும்போது திருத்தணின்னு ஒரு கோயில் வீடியோ போட்டுருந்தேன். வரும்போது அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்தாச்சு.
சூப்பராக எடுத்துக்கலாம். யார் போகிறாங்க?
அது பெரிய மலை மேலே இருக்குது.
மாமி இப்போ மலை மேல இருக்கோம். இப்போ இப்போ நாங்க இப்போ மாமா உள்ள போய்கிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டேன். இங்கே பாரு, ஃபுல்லாக மறைச்சிருக்கு. ஆ ம்
ஆமா, இப்போ உள்ள போய் சாமி பார்க்கலாம். ஆ சாமி பார்த்து சாமி கும்பிட்டு விளன்னு போகலாம்.
அவ்வளோதான்.
அவ அவள்னா மாமி வீட்டுக்கு போயிடுவோம்.
பாய் சொல்லு.
பாய், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொண்டை கொடகண்டை கொடகண்டை கொண்டை கொடகண்டை கொடை நீ பார்க்கலையா? இங்க இருக்கு.
ஆ
என்ன நீங்க இருக்கீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் நாங்களாம் வேண்டாமா? மை ஏ தூக்குடா அவளை.
கேஸ் குட்டி உடனே தூக்குவா. இங்க பாரு, இங்க பாரு மங்கி, இங்க பாரு. கேஸ் குட்டி கடிச்சிரு பக்கத்துல கூடாது.
டேடா தொட போறா. இன்னொன்னு வராம பாரு குட்டி.
கேஸ் குட்டி கடிச்சு போடு. இங்க வா.
வாங்க. வேற என்ன பண்ணிட்டா?
எதுக்குடா? யாரம்மா?
யாத்ரா ஹாய் சொல்லு.
யார் திட்டுற?
யாத்ரா ஹாய்.
ஹாய் சொல்லு. இப்படி திட்டக்கூடாதும்மா.
ஹாய் சொல்லு யாத்ரா.
கேஷ் உன்னையும் தான் ஹாய் சொல்லுவியா?
ஹாய் சொல்லு.
கோயில் கடையில் இந்த சைடில் இந்த பாரு, இன்னும் நல்லா இருக்கு. வா பார்ப்போம்.
அப்பா அப்பா மாடுக்கு போ. நான் பெண்ணி வாய் பேசுனா. நாங்க கோயிலேருந்து இப்போ கிளம்பிட்டோம்.
ஹாய்.
வரும்போது நானும் யாத்தாவும் மாஸ்க வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, இங்க பாருங்க.
ஏய், என்ன அப்பா ரொம்ப மோசம். செப்பல் கொண்டு வரைய விட மாட்டேங்களாரு. காலுக்குள்ள போடு போன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள் எப்பவுமே. ஆனா நானும் காலுக்குள்ள போட்டு வந்துவேன்.
இது எப்படி போறது? இதுல சுமார் வண்டி விட்டுருக்கோம் லூசு பையன்.
இதோ இப்போ நாங்க பெட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிருக்கோம். சீட்டெல்லாம் முன்னாடி சாச்சி இது பெட்டு வைக்கணும்.
ஆமா
ஆ இப்போ சீட்டை முன்னாடி சாச்சிக்கலாம். ஆ நாங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெடியாகி இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்பயே காலையில ஆயிடுச்சு.
ஆமா
நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து.
ஆமா, இங்க பாருங்க.
சரி, எத்தனை சொல்ல வேண்டியது சொல்லு.
மாட்டு. ஆமா, இங்க.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், வாயு முடி.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
நீ பேசு யாத்ரா.
ஏன் ஏன் இப்படி இருக்குது?
கட் பண்ணு, கட் பண்ணு.
மூக்கு பல்லு இப்படிலாம் இருக்குது.
ஏமா.
என்ன அப்ப பாட்டு போட்டையாடா, அழுவே இல்லை அவனுக்கு.
ஸ்வாட்ல இந்த மாதிரி தான் பேசுவா. அவ கூட தான் செயலாடிங்க. அவ ரொம்ப மோசம். அவ இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பா. ஆ, அதுக்காக கண்ணுக்குள்ள சேர்த்துக்காதீங்க, ஏன்னா அவ ரொம்ப bad girl.
அப்படின்னு சொல்லக்கூடாது.
Bye, like and subscribe பண்ணுங்க.